வணக்கம். ஓணம் பண்டிகை அப்படிங்கிறது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு வரும். இந்த ஓணம் பண்டிகை வந்ததுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர் ரொம்ப செருக்கோடு இருந்தாராமா. அந்த செருக்கை அடக்குவதற்காக பெருமாள் வந்து வாமன அவதாரம் எடுத்து வந்து மூன்று அடி நிலம் அவர்கிட்ட கேட்ட உடனேவோ, ஒரு அடி நிலத்தில் பூமியை இருந்துட்டார், ஒரு அடி நிலத்தில் வந்து ஆகாயத்தை வந்துட்டார், இன்னொரு அடி நிலத்தில் வந்து அவர் தலைமையில கால் வைக்க போகும்போது மகாபலி சக்கரவர்த்தி சொன்னாராமா, என்னுடைய நாட்டு மக்களை நான் காண்பதற்காக வருடந்தோறும் வருவதற்கு எனக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாராமா. சரின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பெருமாளும் வந்து அனுமதி கொடுத்தாராமா. அப்படி அனுமதி கொடுத்ததுனால அந்த நாளில் வந்து மகாபலி சக்தி சக்கரவர்த்தியை வரவேற்பதற்காக மக்கள் கொண்டாடப்படும் ஒரு திருவிழாவே இந்த திருவோணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் சில பேர் வந்து வாமன அவதாரம் எடுத்ததுனால பெருமாளுடைய பிறந்த நாளாகவும் இதை வந்து கொண்டாடுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த திருவோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மகாபலி அப்படிங்கிறது நமக்குள் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களாக கூட இருக்கலாம். அந்த எண்ணங்களை வந்து அழிப்பதற்கான ஒரு நாளாக நாம் வந்து இதை பயன்படுத்திக்கணும். இங்கே இன்றைக்கி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது வழி வழிபாடு சிம்பிளாக வந்து செய்யுங்க. இந்த தேகமே வந்து பெருமாளாக இருக்கும். அப்படிங்கும்போது இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை வந்து பெருமாள் என்பது சிறப்பாக இருப்பதற்கு உதவி செய்யும். திருவோணம் என்பது கேரளா நாட்டில், அதுபோக தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுவாங்க. அதில் கேரளாவில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. எல்லா மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மாற்றக்கூடிய ஒரு விழாவாகவே இது வந்து மாறி நடக்க தொடங்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விழா தான் இந்த திருவோணங்கிறது. ஸோ திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கான நட்சத்திரம். அப்படிங்கும்போது அங்கே எல்லாமே திட்டமிட்டு செயல்படுத்தப்படும். அதனால தான் அவர் மூணு அடி கேட்டார் இல்லையா? அதனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் விழா கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வேணுமே தந்தையிடம்.